ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிறந்திருக்கின்ற பாலன் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவினுடைய பிறப்பில் நடைபெறுகின்ற பல்வேறு அதிசயமிக்க செயல்களை இந்த இயேசுவினுடைய பிறப்பு விழா நாட்களிலே நாம் சிந்தித்து வருகிறோம். இடையர்கள் இயேசுவை வந்து சந்தித்தார்கள். மூன்று ஞானிகள் இயேசுவை வந்து சந்தித்தார்கள். இவர்களுக்கு பல்வேறு விதங்களிலே செய்திகள் கொடுக்கப்பட்டன. அன்னை மரிக்கும் யோசேப்புக்கும் ஆச்சரியத்தின் மேல் ஆச்சரியம். திடீரென்று ஏரோது அரசன் தன் குழந்தையை கொல்லுவதற்காக தேடுகிறான். இப்படி பல்வேறு ஆச்சரியத்தின் மேல் ஆச்சரியத்தில் இன்றும் ஒரு அதிசயம். அன்னா என்ற கைம்பெண் ஆலயத்தை விட்டு நீங்காமல் அல்லும் பகலும் கடவுளுக்காக காத்திருந்த பத்து கன்னியரில் இவரும் ஒருவர் என்று சொல்லலாம். அந்த ஐந்து கன்னியரில் அதுவும் புத்திசாலி உள்ள எண்ணமுள்ள ஒரு பெண்மணி என்று சொல்லலாம். கடவுளுக்காக காத்திருந்தார். அல்லும் பகலும் ஜெபத்தில் ஈடுபட்டிருந்தார். இவர் உள்ளுக்குள் கடவுளின் தெய்வீக பிரசன்னம் இந்த உலகத்திற்கு வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்கிறார். அறிந்து கொண்டு ஆண்டவர் வருகின்ற வேளையில் அந்த ஆலயத்திற்கு அவரும் வருகிறார். எப்பேற்பட்ட அதிசயம் பாருங்கள். தன்னை தன்னையே தயாரித்து கொண்டிருக்கின்ற எந்த ஒரு மனிதருக்கும் கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார். அல்லும் பகலும் தன்னை நோக்கி கூப்பிடுகிற கூக்குரலிடுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும் ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிறார், தன்னை காண்பிக்கின்றார், தான் யார் என்று அவருக்கு சொல்லுகிறார். அவர்களோடு அவர் வாழ்கிறார். இந்த பெண்ணோடு அவருடைய ஆர்வத்தை அவர் காலம் காலமாய் இத்தனை ஆண்டுகளாக இயேசுவுக்காக காத்திருந்த அந்த ஆவலை நிறைவேற்றுகிறார்.
இறுதியாக அந்த குழந்தையை பற்றி பார்த்த பிறகு, அந்த குழந்தையை தொட்டு உணர்ந்த பிறகு, அந்த குழந்தையினுடைய அழகை பார்த்த பிறகு, கடவுளின் திருமுகத்தை மனிதரின் உருவில் பார்த்த பிறகு, அந்த குழந்தையை பற்றி சொன்னவற்றையெல்லாம் எல்லாருக்கும் சொல்லுகிறார். இயேசுவினுடைய அப்போஸ்தலராக மாறுகிறார். இயேசுவினுடைய செய்தியை தாங்கி செல்கின்ற கருவியாக மாறுகிறார். இத்தனை ஆண்டுகாலமாக கடவுளுக்காக காத்திருந்த அந்த பெண்மணி இயேசுவை பார்த்தார். எண்ணெயோடும் விளக்கோடும் ஆண்டவரின் ஆலயத்தில் நின்றிருந்த அவர் மணமகனை இறுதியாக கண்டுகொண்டார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் எண்ணெயோடும் விளக்கோடும் ஆண்டவருக்காக காத்திருக்கின்ற போது ஆண்டவர் நம்மை தன்னுடைய வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் தன்னை வெளிப்படுத்துவார் என்பது உண்மையாக இந்த பெண்மணியின் வாழ்க்கையில் அறிந்து கொள்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தை, எம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காகவும் எங்களோடு பயணம் செய்வதற்காகவும் நன்றி. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது ஆண்டவரே. உமது சக்தியான வல்லமை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறீர். எங்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் தயாரித்து உம் திருமுகத்திற்காக காத்திருக்கின்ற போது உம் திருமுகத்தை எங்களுக்கு தருகிறீர். உம் திருமுகத்தை பார்க்க எங்களுக்கு வாய்ப்பளிக்கிறீர். உம் திருமுகத்தை கண்டு களித்த பிறகு எங்களால் சும்மா இருக்க முடியாத எல்லா இடங்களிலும் போய் சொல்ல எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த அருளுக்காக நன்றி, இந்த சக்திக்காக நன்றி. தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.